எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். மார்னிங் வந்து சாப்பாடு வந்து சேமியா தான் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து காலையில் சாப்பிட்டு எந்த ஒரு ஒர்க்குமே பண்ணல. அவன் கூட தான் விளையாண்டுட்டே இருந்தேன். அவனை தூங்க வச்சுட்டு வந்து சாப்பாடு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ஒரு 12 மணிக்கு தூங்க வச்சுட்டேன். கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக கடையில் கிடச்சிச்சு. சிறுகீரை பொரியலும் ரசமும் பண்ணலான் தான் பிளானு. அதுக்காக வந்து சிறுகீரை எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 12:30 மணிக்கு வந்து குக்கிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிரும்ட்டு. ஃபர்ஸ்ட்டு வந்து அரிசியை இண்டக்ஷனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிறுகீரை பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் அதிகமாக போட்டு பண்ணேன். சிறுகீரையோட தண்டையுமே போட்டேன். வெங்காயம் வணங்கும் போதே அது ஓரளவு வணங்கினதுக்கப்புறம் வந்து கீரையும் போட்டு நல்லா கலரி விட்டுட்டேன். நல்லா சுண்டுனதுக்கப்புறம் கீரை வந்து அதுக்கப்புறம் உப்பு தண்ணி இதெல்லாம் ஆட் பண்ணிட்டேன். கீரை வந்து நம்ம வணக்கும் போது வந்து மூடி போட்டு மூடி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து ஃபுல்லாக மூடி போட்டு மூடி வைக்கல. நல்லா வந்து தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் தேங்காய் துருவல் வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் வந்து ஸ்வீட்டாகவும் நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன வெங்காயம் இதெல்லாம் அதிகமாக சேர்த்துனா தான் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கரெக்டாக வந்து கீரை பொரியலும் பண்ணதுக்கப்புறம் வந்து ரசத்துக்கும் வந்து அதே அடுப்பில் வச்சுட்டேன். ரசம் வந்து ஃபினிஷ் பண்ணும்போது பையன் கரெக்டாக எழுந்திரிச்சிட்டான். ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் தூங்கியிருப்பான். அழுதுகிட்டே இருந்ததுனால வந்து டக்குன்னு ரசமெல்லாம் வச்சுட்டேன். நல்லாயிருக்கோ இல்லையோன்னு தெரியல, வச்சுட்டு அவனை போய் எடுத்து கொஞ்சம் ஃபீட் பண்ணேன். கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார். சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் எனக்கு எந்த வேலையுமே பண்ண ஸ்டார்ட் பண்ணல. கீரை சாப்பிட்டதுனால என்னமோ தெரியல, மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து உடம்பே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பையனுக்கு வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு அவன் என்னால் முடியலை, ரொம்பவுமே டயர்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எந்த ஒர்க்குமே பார்க்கல. டிவி பார்த்துட்டே கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஈவினிங் வந்து சரி இதுக்கு மேலே வந்து இப்படியே உட்காந்துட்டு இருந்தால் எந்த வேலையும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே குளிச்சுட்டு வந்துட்டு அவனுக்கு வந்து எண்ணெயெல்லாம் தடவி விட்டேன். அப்புறம் பக்கத்து வீட்டுக்கு வந்து குட்டீஸ் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். அந்த கேப்பில் வந்து நான் பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு அவனுக்கு வந்து குளித்ததுக்கப்புறம் ஏதாவது சாப்பாடை கொடுப்பேன். அதனால் வந்து ஈவினிங் டைமுங்கிறனால அவனுக்கு பால் சூடு பண்ணி கொடுத்தேன். எனக்கு வந்து எதுவுமே இல்லை, சாப்பிட்டது கூட அப்படியே வாமிட் ஆயிடுச்சு. அதனால் வந்து முலாம்பழ ஜூஸ் போட்டு குடிப்போம்னு சொல்லிட்டு முலாம்பழ ஜூஸ் போட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தேன். ஜூஸ் குடித்ததுக்கப்புறம் ரொம்பவே முடியல. அப்புறம் 6 மணிக்கு பையனையும் தூங்க வச்சுட்டு நானும் அவன் கூட தூங்கிட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க வந்ததுக்கப்புறம் தான் எழுப்புனாங்க. அவங்களுக்கு வந்து சேமியா வந்து கிளறிட்டாங்க. எனக்கு வந்து மதியம் செஞ்ச ரச சாதமே வந்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அவ்வளோதாங்க. இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.